அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 1165இலிருந்து 1174 வரை 10 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். பற்று அயர்ந்து அஞ்சிய பரிவு கண்டு அணைந்து எனை சற்றும் அஞ்சேல் என தாங்கிய துணையே. தளர்ந்த அத்தருணம் என் தளர்வெல்லாம் தவிர்த்து உட்கிளர்ந்திட எனக்கு கிடைத்த மெய்த்துணையே. துறையிது வழியிது துணிவிது நீ செய்யும் முறையிது எனவே மொழிந்த மெய்த்துணையே. எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கே ஈண்டு இருந்து அருள்புரி என் உயிர் துணையே. இதுதான் இந்த 10 வரிகள். இதில் முதல் 2 வரிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, பற்று அயர்ந்து அஞ்சிய பரிவு கண்டு அணைந்து எனை சற்றும் அஞ்சேல் என தாங்கிய துணையே அப்படின்றாங்க. அதாவது யான் எனது என்ற ஆணவத்தாலும் அகங்காரத்தாலும் வீடு, மனைவி, மக்கள், செல்வம் போன்ற பலவிதமான ஆசைகளால் அலைந்து அலைந்து தளர்ச்சி அடைந்தேன். என்னுடைய பரிதாப நிலையை கண்டு என் மீது இரக்கம் கொண்டு என்னை அணைத்து சிறிதும் பயப்படாதே என்று எனக்கு ஆதரவு அளித்த என்னுடைய துணையே. அப்போ இங்கே வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அந்த யான் எனது அப்படின்ற அந்த நிலைப்பாடு வச்சுருக்கோம், ஆணவம். அதனால நம்ம என்ன நினைக்கிறோம், என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய மக்கள். இன்னும் கூட நினைக்கிறோம், நான் இல்லைன்னா குடும்பம் என்ன ஆகுமோ, நான் தான் இது பண்ணணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் முன்னாடி நான் நான் கொண்டு நம்மளை நம்மையே நிலைநிறுத்துக்கிறதா நினச்சிக்கிட்டு அந்த உண்மையை நம்ம புரியாமல், அந்த கடவுள் மேலே நம்ம அன்பு செலுத்தாமல் இதுலேயே போய் உழன்று சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க? சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உலகத்தை சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குரு அப்படின்னு ஞானசிரியையில் கடைசி பாடலில் சொல்கிறாங்க. அப்போ இன்னும் கூட பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்போ பற்றுக்களை எல்லாம் விடணும் அப்படின்றாங்க. அதே சமயத்தில் பற்றுக்களை எல்லாம் விட்டுட்டு உடனே நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு ஓடிடணுமா அப்படின்னா அதுவும் கூடாதுன்றாங்க. அப்போ இங்கே வந்து முரண்பாடான கருத்து மாதிரி தெரியுது. ஆனால் அது அப்படி இல்லை. நம்ம வந்து குடும்பத்தோடையும் இருக்கணும், அதே சமயத்தில் பற்றற்ற நிலையிலையும் இருக்கணும். ரெண்டும் தாமரை இலை தண்ணீர் போல் அது ரெண்டையுமே நம்ம மேட்ச் பண்ணணும். இந்த இடம் கொஞ்சம் கடினமான இடமும் கூட. ஏன் கடினமான இடம்னு சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து சன்மார்க்கத்துக்குள்ளே வந்துட்டேன். இப்போ நான் வந்து வள்ளல் பெருமான் சொன்ன நியதிகளை ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுறதுக்கான அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வர்றேன். அப்போ கொலை புலையெல்லாம் தவிர்த்தாச்சு. சரி, அவர் சொன்ன மாதிரி நித்திய கர்ம விதிகளெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். இப்போ நான் தவிர்த்துட்டேன். என்னுடைய மனைவி, எனது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களும் எனக்கு தவிர்க்கணும். ஏன்னா இப்போ நான் மட்டும் சன்மார்க்கியாக இருந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா என் மனைவி, இப்போ நான் உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ வந்து மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறேன். வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி கொலை புலை தவிர்த்து வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனது மனைவிக்கு, ஃபார் எக்ஸாம்பிள், எனது மனைவிக்கு அதில் உடன்பாடு இல்லை. அவங்க கொலை புலை அந்த இதெல்லாம் பழைய அந்த இதுலேயே பயணிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் போய் அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க அதை முழு மனதோடு ஏற்றுக்குருவாங்கன்றதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்லலாம், அவங்க வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, உடனேலாம் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ அதை எப்படி அவங்கள ஏற்றுக்கிற வைக்கிறது? ஏன்னா இப்போ நான் வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் நான் இருக்கிறேன். இப்போ அவங்க சமையல் செய்து அவங்களோட தான் உறவாடி அவங்களுடைய ஒருமிச்சு தான் நான் பயணம் பண்ண வேண்டியிருக்கு. வள்ளல் பெருமான் சொன்னாங்க, அவங்கள விட்டு போயிடவும் கூடாதுன்றாங்க. ஏன்னா நான் விட்டுட்டு போனேன் அப்படின்னா நான் ஜீவகாருண்யம் அவங்களுக்கு செய்யாமல் எனது கடமையிலேருந்து தவறி வெளியே போகிறேன், அதுவும் கூடாதுன்றாங்க. அதே சமயத்தில் அவங்களோட அந்த மாதிரி உள்ளவங்களோட இதுவும் பண்ணாதன்றாங்க. ஜீவகாருண்யம் இல்லாமல் இருக்கிறவங்களோடையும் இந்த மாதிரி கொலை புலையோட இருக்கிறவங்களோடையும் எந்த ஒரு சவகாசம் வச்சுக்கிறாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நான் என்ன செய்ய முடியும்? ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவிக்கும்போது அப்போ தான் அந்த கடவுள் வந்து வள்ளல் பெருமானுக்கு என்ன சொல்கிறாங்களாம், என்னுடைய பரிதாப நிலையை கண்டு என் மீது இரக்கம் கொண்டு என்னை அணைத்து சிறிதும் பயப்படாதே என்று எனக்கு ஆதரவு அளித்த என்னுடைய துணையே.
அப்போ இதுலேருந்து அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அந்த கடவுள், அந்த வள்ளல் பெருமான் தான் அவங்களுடைய மனமாற்றத்தை உண்டு பண்ணி அவங்கள கொலை புலையெல்லாம் தவிர்க்க வச்சு நம்மளோட பயணிக்க வைக்கணும். நம்மளால் சொல்லலாம். அப்போ நம்மளும் நம்மளுடைய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த வள்ளல் பெருமானுடைய அந்த அருட்பார்வை அவங்க மேலே விழுகாத வரைக்கும் அவங்க நம்மகிட்ட வரமாட்டாங்க. இதுதான் இதில் உள்ள கருத்து. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வள்ளல் பெருமானுடைய பெருமைகளையும் அவர் நம்மளுக்கு செய்யக்கூடிய அந்த சகாயங்களையும் அவரை நம்ம வழிபட்டு வர்றதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகளையும் நம்ம இடைவிடாமல் அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே வரணும். முடிஞ்ச வரைக்கும் அவர்களை எந்தெந்த வழிகளெல்லாம் செய்ய நம்ம வழிக்கு கொண்டு வர முடியுமோ. வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க? தந்திரமெல்லாம் செய்ய சொல்கிறாங்க, தந்திரம் செய்ய சொல்கிறாங்க, காலில் விழுந்தும் சொல்ல சொல்கிறாங்க, அப்புறம் அடித்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. எந்த வழியிலையாவது அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யுங்க. எதுவுமே செய்ய முடியலன்னா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த பக்குவம் இல்லாமல் அந்த ஜீவர்களாக இருக்காங்க, பக்குவ நிலைக்கு வரலை. அதனால தான் அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை செய்ய சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் அவங்கள வந்து சொல்லுவோம், காலில் விழுந்து கூட சொல்லுவோம். ஆனால் அவங்க அதை கேட்கலை, வர முடியல அப்படின்னா நம்ம வள்ளல் பெருமான்கிட்ட விண்ணப்பமாக வைக்கணும். ஐயா, நான் வந்து இந்த வழியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி அவங்கள்ட்ட தான் நான் வந்து உறவாடி அவங்கள்ட்ட தான் உணவு உண்ணும் அந்த ஒரு நிலையில் தான் என்னை வச்சுருக்கீங்க. அப்போ நான் இன்னமும் சார்ந்து வாழக்கூடிய அந்த நிலையில் தான் இருக்கிறேன். அவங்களும் சன்மார்க்கியாக இருந்தால் நல்லா இருக்குமே, அதுக்கு உங்களுடைய அருட்பார்வை இல்லாமல் அது நடக்காதேன்னு சொல்லி நம்ம அவர்கிட்டையும் விண்ணப்பம் வச்சு அதை நம்ம நிறைவேற்றி கொள்ளணும். ஸோ இந்த பயணம்ன்றது வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம அதனால் தளர்ந்து போயிடக்கூடாது. அதுக்கு தான் அடுத்த வரி என்ன சொல்கிறார் பாருங்க. தளர்ந்த அத்தருணம் என் தளர்வெல்லாம் தவிர்த்து உட்கிளர்ந்திட எனக்கு கிடைத்த மெய்த்துணையே. என்னை சோர்வு எப்போது ஏற்பட்டதோ அப்போதே அந்த சோர்வு முழுவதும் நீக்கி என் உள்ளமானது உற்சாகத்தில் பொங்கும்படி எனக்கு கிடைத்த எனது உண்மையான துணையே. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா உடனே நம்ம சோர்ந்து போயிட்டோம்னா என்ன பண்ணுவாங்க? வள்ளல் பெருமான் வந்து நமது சோர்வை எல்லாம் நீக்கி நம்ம வந்து மீண்டும் புத்துணர்வோட பயணிக்கிறதுக்கு கண்டிப்பாக அருள் செய்வாங்க. அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம பயணம் எப்பயுமே இருக்கணும். சரி, அடுத்த ரெண்டு வரிகள். துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது எனவே மொழிந்த மெய்த்துணையே.
சேர வேண்டிய இடமாகிய திருச்சிற்றம்பலம் இது என காட்டி, அங்கு செல்லும் வழி இது எனவும் காட்டி, அவ்வழி செல்வதற்கு உரிய ஊக்கமும் விடாமுயற்சியும் தந்து நீ செயல்பட வேண்டிய நெறிமுறை இது என அந்த நெறிமுறையையும் எனக்கு காட்டி என்னை வழிநடத்துகின்ற உண்மையான துணையே அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாங்க. இதுக்கு வள்ளல் பெருமான் திருவருட்பாலில் ஒரு சிறப்பான பாடல் பாடியிருக்கிறாங்க. அதில் இந்த திருச்சிற்றம்பலம் போகிறதுக்கான அந்த வழி இதுதான், இந்த நெறி இதுதான் அப்படின்னு தெளிவாக அங்கே சொல்லியிருக்கிறாங்க. என்ன பாடல்னா, சீரிடம் பெருமோர் திருச்சிற்றம்பலத்தே திகழ் தனி தந்தையே, நின்பால் சேரிடம் அறிந்தே சேர்ந்தனன், கருணை செய்தருள் செய்திடத் தாழ்கில் யாரிடம் புகுவேன், யார் துணை என்பேன், யார்க்கு எடுத்து என் குறை இசைப்பேன், போரிட முடியாது இனி துயரோடு நான் பொறுக்கலேன் அருள்க இப்போதே அப்படின்னு எவ்வளோ தெளிவாக அந்த இடத்துல சொல்கிறாங்க பார்த்தீங்களா இந்த பாடலில். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் பகலும் மெய்க்காவல் செய் துணையே. எந்த இடத்திலிருந்தும் தீங்கு வர நேரிடலாம், அந்த தீமையானது என்னை தொடரா வண்ணம், அதாவது என்னை அடைந்து விடாத வண்ணம், இரவும் பகலும் சற்றும் அயராது சத்தியமாக என்னை காக்கின்ற என்னுடைய துணையே. இங்கே இந்த கங்குலுன்றது வந்து இரவும் அப்படின்ற அந்த கங்குலும்னா இரவும் அப்படி அந்த தான் மீனிங் அதுக்கு. சரி, அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? அந்த இறைவன் வந்து இரவும் பகலும் எந்த ஒரு தீமையையும் அண்டவிடாமல் காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வள்ளல் பெருமான் உரைநடை பகுதி ஜீவகாருண்யத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு ஊழ்வினையாலோ அஜாக்கிரதையினாலோ எந்தவித தீமைகளும் துன்பங்களும் ஏற்படாது அப்படின்னு அங்கே தெளிவாக சொல்கிறாங்க. அது என்னன்னு படித்து அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அடுத்த வரைக்கும் போவோம். அதாவது பரசிவகாருண்யம் அப்படின்றதுல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு தான் சொல்கிறாங்க. பசி தவிர்த்தல், கொலை தவிர்த்தல், அந்த ரெண்டையும் சொல்கிறாங்க. இங்கே வந்து பசி தவிர்க்கிறதுனால என்னென்ன நன்மைகள் வருது, என்னென்ன தீமைகள்லாம் நம்மளை அண்டாது அப்படின்றத தெளிவாக சொல்கிறாங்க. சூளை, குன்மம், குஷ்டம் முதலிய தீராத வியாதிகளால் வருந்துகின்ற சமுசாரிகள் தங்கள் தரத்திற்கு ஒத்தபடி பசித்தவர்களுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக அனுசரித்தார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பே நல்ல மருந்தாக அந்த வியாதிகளை நிவர்த்தி செய்து விசேஷ சௌக்கியத்தை உண்டு பண்ணும் என்பது உண்மை.
ரெண்டாவது, பல நாள் சந்ததி இல்லாமல் பல பல விரதங்களை செய்து வருந்துகின்ற சமுசாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளது பசியை ஆற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு நல்ல அறிவுள்ள சந்ததியை உண்டு பண்ணும் என்பது உண்மை. ரைட்டு. மூணாவது, அற்ப வயதென்று குறிப்பினால் அறிந்து கொண்டு இறந்து போவதற்கு அஞ்சி விசாரப்படுகின்ற சமுசாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளுக்கு பசியை ஆற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு தீர்க்க ஆயுளை உண்டு பண்ணும் என்பது உண்மை. 4. கல்வி, அறிவு, செல்வம், போகம் முதலியவைகளை குறித்து வருந்துகின்ற சமுசாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளுக்கு பசியை ஆற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு கல்வி, அறிவு, செல்வம், போகம் முதலியவைகளை உண்டு பண்ணும் என்பது உண்மை. 5. பசித்தவர்களுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக கொண்ட ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு கோடையில் வெயிலும் வருத்தாது, மண்ணும் சூடு செய்யாது, பெருமழை, பெருங்காற்று, பெரும்பனி, பேரிடி, பெருநெருப்பு முதலிய உர்பாதங்களும் துன்பம் செய்விக்க மாட்டா. விடூசிகை, விஷக்காற்று, விஷச்சுரம் முதலிய அசாத்திய பிணிகளும் உண்டாகா. அந்த ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகள் ஆற்று வெள்ளத்தாலும் கள்ளர்களாலும் விரோதிகளாலும் கலக்கப்படார்கள். அரசர்களாலும் தெய்வங்களாலும் அவமதிக்கப்படார்கள். ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளது விளைநிலத்தில் பிரயாசை இல்லாமலே விளைவு மேன்மேலும் உண்டாகும். வியாபாரத்தில் தடையில்லாமல் லாபங்களும் உத்தியோகத்தில் கெடுதியில்லாத மேன்மையும் உண்டாகும். சுற்றங்களாலும் அடிமைகளாலும் சூழப்படுவார்கள். துஷ்ட மிருகங்களாலும் துஷ்ட ஜந்துக்களாலும் துஷ்ட பசாசுகளாலும் துஷ்ட தெய்வங்களாலும் பயம் செய்யப்படார்கள். முக்கியமாக கடைசி அதை சொல்கிறாங்க, ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்படிப்பட்ட ஆபத்துகளும் அஜாக்கிரதையினாலும் ஊழ்வினையினாலும் சத்தியமாக வராது.
எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய அந்த பசி தவிர்த்தலை மட்டும் செஞ்சோம்னா இத்தனை விதமான நன்மைகளும், மேலும் அந்த தீமைகள் எதுவுமே நம்மளுக்கு தீவினையினால் நமக்கு அஜாக்கிரதையினாலும் முந்தைய பிறவியில் நம்ம செய்த அந்த வினையினாலும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. அதான் இந்த வரிகளும் சொல்லுது. எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கே ஈண்டு இருந்து அருள்புரி என் உயிர் துணையே. இங்கே வந்து ரெண்டு வேண்டிய சொல்கிறாங்க. ஒரு வேண்டியன்றது வந்து நமக்கு தேவைப்படுகின்ற, நமக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்குதோ அதை மீன் பண்ணுது. அடுத்த வேண்டிய அப்படின்றது வந்து பிரார்த்தனை நம்ம செய்கிறோம்ல, அந்த பிரார்த்தனையை வந்து அர்த்தம் எடுத்துக்கிறணும். சரி, அப்போ அது ரெண்டையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது, என்னுடைய தீவைகள் என நான் ஆசைகளை நிறைவேற்றி தரும்படி வேண்டுகின்றேன். என்னுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றியும் என் அருகிலே இருந்தும் எனக்கே அருள் புரிவாயாக என் உயிர் துணையே. ஸோ இதுதான் இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.